புதுயுகம் நேயர்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கம். இது kuttystory. இன்னைக்கு கதையில நம்ம எல்லாரும் ஒரு திருவிழாவுக்கே போக போறோம். மனிதர்களுக்கு மகிழ்ச்சி ரொம்ப முக்கியம். அதுவும் கொண்டாட்டத்தோடு சேர்ந்துச்சுன்னா அந்த மகிழ்ச்சி ரொம்ப பெருசா இருக்கும். அப்படி நமக்கு மகிழ்ச்சியை தர்ற இடம் தான் திருவிழாக்கள். அது கோயில்களை அடிப்படையாக இருக்கும், புராணங்களை அடிப்படையாக வச்செல்லாம் நடக்கும். இது நம்ம நாட்டில் நிறைய நடக்கிறது உண்டு. வடநாட்டில் கும்பமேளா திருவிழா, அப்புறம் கும்பகோணம் மகாமக திருவிழா, மதுரை சித்திர திருவிழா, காரைக்கால் மாங்கனி திருவிழா, இப்படி நம்ம நாட்டில் நம்ம மாநிலத்தில் நிறைய திருவிழாக்களை நாம் கொண்டாடிட்டே தான் இருக்கோம். ஆனால் அயல் நாட்டில் ஸ்பெயின் தேசத்தில் ஒரு திருவிழா கொண்டாடப்படுது. அந்த திருவிழாவுக்கு பேர் தக்காளி திருவிழா. நம்ம டிவியில் நியூஸ்ல எல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா, அந்த தக்காளி பழத்தை எடுத்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் வீசி அடிச்சுட்டு ஜாலியாக விளையாடுவாங்கல்ல, அந்த திருவிழா தான். அதை பற்றின கதையை தான் நாம் இன்னைக்கு தெரிஞ்சுக்க போகிறோம். ஸ்பெயினில் வலன்சியா அப்படிங்கிற மாகாணம் ஒன்று இருக்குது. அங்கே இந்த திருவிழா ஒன்று, மத ரீதியான ஒரு திருவிழா ரொம்ப காலமாக நடந்துட்டு இருந்தது. பரம்பரை பரம்பரையாக பல நூற்றாண்டுகளாக அந்த மக்கள் அதை கொண்டாடிட்டே இருந்தாங்க. அது மாதிரி அங்கே நடக்கிற அந்த சடங்குகள், திருவிழாவினுடைய அந்த சம்பிரதாயங்கள் எல்லாம் வரிசையாக போயிட்டு இருக்க போது பெரிய பெரிய பொம்மைகள், அந்த தெய்வங்களுடைய பொம்மைகளை ஊர்வலமாக எடுத்துட்டு போகிற பழக்கம் அங்கேயும் இருந்திருக்கு. அது மாதிரி பெரிய அளவுக்கு உயரமான பொம்மைகளை எடுத்துட்டு போயிட்டே இருந்திருக்கிறாங்க. அப்படி போகிற போது ஒரு வருஷம், அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி அஞ்சாவது வருஷம், இந்த திருவிழா எப்போவுமே ஆகஸ்ட் மாதம் கடைசி புதன்கிழமை தான் நடக்கிறது வழக்கம். அந்த நாளில் அந்த வருஷத்தில் இந்த பொம்மைகள் ஊர்வலம் போயிட்டே இருந்திருக்கு. அப்படி போகிற போது ஒரு பொம்மை மட்டும் வெயிட் தாங்காமல் அல்லது கீழே பிடிச்சவங்க ஏதோ விட்டுட்டாங்களோ என்னவோ, அப்படியே அது சரிஞ்சு விழ ஆரம்பிச்சிருச்சு. அப்படி விழுந்தது அங்கே திருவிழா கூட்டத்தில் நிறைய இடங்கள்ல தள்ளுவண்டியில் காய்கறிகள் பழங்கள்லாம் வச்சு வித்துட்டு இருந்தாங்க. அதில் ஒரு பெரிய தக்காளி விற்கிற கடை மேலே விழுந்துருச்சு அந்த பொம்மை. இப்போ விழுந்த தக்காளிகள் எல்லா இடத்துலையும் உருண்டு ஓடிட்டு இருக்கு. அது கொஞ்சம் சிலது நசுங்கி அந்த ஜூஸ் எல்லார் மேலேயும் தெரிச்சு வந்துருச்சு. அசம்பாவிதமாக ஒன்றும் நடக்கலை. இப்போ அந்த திருவிழா கொண்டாட்டத்தில் அந்த ஜோஷில் நிறைய குட்டி பசங்களும் இளைஞர்களும் என்ன பண்ணிட்டாங்க, விழுந்த தக்காளிகளை எடுத்து ஒருத்தர் மேலே ஒருத்தர் ஜாலியாக எரிய ஆரம்பிச்சாங்க. அதுக்கப்புறம்தான் அந்த திருவிழாவில் தக்காளி பழத்தை ஒருத்தர் மேலே ஒருத்தர் எரியறது வழக்கமாக வந்துருச்சு. அதுக்கு முன்னாடி வரைக்கும் அது வேற விதமான ஒரு நார்மலான திருவிழாவாக தான் நடந்துட்டு இருந்துச்சு. இப்போ இந்த தக்காளி பழத்தை எடுத்து எரிஞ்சுக்கிட்டாங்களா, அது அன்னைக்கு ஃபுல்லாக ஒரே ஜாலியாக அமக்கலமாக முடிஞ்சுது. மறு வருஷ திருவிழா வந்துச்சு. இதுக்காகவே ஒரு பெரிய தக்காளி வண்டியவே கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. மறுபடியும் அதே மாதிரி எல்லாரும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் தக்காளி பழங்களை அடித்து விளையாடிக்கிட்டாங்க. ஒரு அஞ்சு வருஷம் இது அப்படியே நடந்துகிட்டே இருந்தது. அரசாங்கம் பார்த்துச்சு, இது என்னடா இது கூத்தா இருக்கு, வழக்கத்தில் இல்லாத வழக்கமாக தக்காளி பழத்தை எடுத்து ஒருத்தன் மேலே ஒருத்தன் அடிச்சுக்கிறாங்க, இந்த திருவிழாவினுடைய அந்த சடங்கு சம்பிரதாயம் அதனுடைய நோக்கம் எல்லாமே மாறி போயிருச்சு, அதனால இனிமே தக்காளி பழத்தை எடுத்து வீசி அடிச்சுக்க கூடாது அப்படின்னு ஸ்பெயின் நாட்டில் அரசாங்கம் தடை விதிச்சிருச்சு.
அந்த தடை அடுத்த ஏழு வருஷத்துக்கு தொடர்ந்து வந்துட்டே இருந்துச்சு. ஐம்பத்தி ஏழாம் வருஷம் வந்தது. மக்களுக்கு இந்த தக்காளி பழத்தை அடிச்சுக்கிட்டு விளையாடுறதுங்கிறது ஒரு ஜாலியான விஷயமா மனசுக்குள்ள பதிஞ்சு போச்சு. அப்ப ஐம்பத்தி ஏழாம் வருஷம் அந்த திருவிழா ஆரம்பிச்ச போது பொதுமக்கள்ல சில பேர் என்ன பண்ணிட்டாங்க, பெரிய சைஸு பொம்மையில தக்காளி பழம் ஒன்றை வச்சு அதை ஒரு பெரிய லாரியில வச்சு தள்ளிக்கிட்டே வந்து அதை கொண்டு போய் ஒரு மண்ணில் போட்டு புதைச்சு, அதாவது தக்காளி பழத்தை இனிமேல் ஒன்றுமே செய்ய முடியாது, அதோட எது முடிஞ்சு போச்சுங்கிற மாதிரி ஜாலியாக விளையாடி அழுதுருக்காங்க. அரசாங்கம் பார்த்துருக்கு, இப்படியெல்லாமா ஆர்ப்பாட்டம் பண்ணுவீங்க அப்படின்னு யோசிச்சுட்டு அதுக்கு பிறகு அந்த தக்காளி பழத்தை வச்சு நீங்கள் விளையாடிக்கலாம், ஆனால் கண்டிஷன் என்னன்னா யாரும் யாரையும் துன்புறுத்தக்கூடாது, அந்த மைதானத்தை தாண்டி இந்த மாதிரியான விளையாட்டு எங்கேயுமே நடக்கக்கூடாது, குறிப்பாக தக்காளி பழத்தை தவிர வேற எதையும் ஒருத்தர் மேலே ஒருத்தர் எரியக்கூடாது அப்படின்னு நிறைய கண்டிஷன்ஸ் போட்டு தக்காளி பழத்தை எரிஞ்சுக்கலாம் அப்படின்னு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஏழாம் வருஷத்துக்கு அப்புறமா ஸ்பெயின் அரசாங்கம் இதுக்கு பர்மிஷன் கொடுத்துச்சு. அப்பத்திலிருந்து இப்போ வரைக்கும் அந்த திருவிழா எதுக்கு ஆரம்பிச்சதோ அது கூட பல பேருக்கு தெரியாது. இது ஜாலி தக்காளி திருவிழா அப்படிங்கிற பேர்ல உலகம் முழுக்க இப்ப பிரசித்தியா இருந்துட்டு இருக்கு. வருஷா வருஷம் ஆகஸ்ட் மாதம் கடைசி புதன்கிழமை அன்னைக்கு இந்த திருவிழா இன்னைக்கும் ஸ்பெயினுடைய வலன்சியா மாகாணத்துல புனோல் அப்படிங்கிற அந்த நகரத்துல பிரபலமா நடந்துகிட்டு இருக்கு. மக்களோட மகிழ்ச்சி தான் அரசாங்கத்துக்கு முக்கியம் என்றாலும் அதை விட முக்கியம் பாதுகாப்பும் இருக்கு இல்லையா? எப்படியோ எப்போவோ எங்கேயோ ஆரம்பிச்ச அந்த திருவிழாவினுடைய அந்த பரிணாமம் தக்காளி பழத்து மேல பொம்மை விழுந்ததுனால குட்டி பசங்க விளையாட்டுல தொடங்கி இப்ப அந்த திருவிழாவுக்கு பேரே தக்காளி திருவிழா அப்படிங்கிற அளவுக்கு பேரு மாறி போயிருச்சு. இத மாதிரியான வினோதங்கள் உலகம் முழுக்க காலம் காலமா இருந்துட்டே தான் இருக்கு. சிந்திக்கலாமா? நன்றி.